ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் கடை புழுங்கரிசியில் சுவையான கார கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி இதுக்கு சட்னியும் செய்ய போகிறேன். அரை கிலோ ரேஷன் கடை புழுங்கரிசி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு மூணு தாட்டி கழுவிட்டு தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். ரெண்டு மணி நேரம் கழிஞ்சு பார்க்கலாம். ஊறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். ரவை பதத்துக்கு அரைச்சா போதும், ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொழுக்கட்டை நல்லா இருக்காது. பாருங்கள், இது மாதிரி ரவை மாதிரி அரைச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருக்கேன். கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு வடைச்சட்டி வச்சுருக்கேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தேங்காய் எண்ணெய் ஒரு கரண்டி விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்ததும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் தாளிக்கிற உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் வெள்ளை கலர் பொடியாக கட் பண்ணது, கொஞ்சம் கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகா, மூணு வரமிளகா ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். மாவில் நிறைய தண்ணி விட்டு ஆப்ப மாவு மாதிரி தண்ணியாக இதில் விட்டுக்கலாம். ஒரு மூடி துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். கலந்து விட்டுக்கலாம். கைவிடாமல் கலரிட்டே இருக்கலாம். மாவு கெட்டியாகட்டும். யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே கண்ணனோடு தான் ஆட, பார்வை பூத்திட பாதை பார்த்திட பாவை ராதையோ வாட, இரவும் போனது பகலும் போனது மன்னன் இல்லையே கூட, இளைய கண்ணியின் இமைத்திடாத கண் இங்கும் அங்குமே தேட. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு மாவு கெட்டியான பிறகு கையில் தொட்டு பார்த்தா மாவு ஒட்டாமல் இருக்கும். அது வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் லைட்டாக கையில் தொட்டு மாவு உருட்ட ஆரம்பிச்சிடலாம். எல்லா மாவையும் உருட்டி வச்சிடலாம். இட்லி பானையில் கீழே தண்ணி விட்டு இட்லி தட்டில் தேங்காய் எண்ணெய் லைட்டாக தடவி விட்டுட்டு உருட்டின உருண்டைகள்லாம் வச்சு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழிஞ்சு பார்க்கலாம். கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சட்னி செய்யலாம். ஒரு மூடி துருவின தேங்காய், மூணு வரமிளகா, சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, கொஞ்சம் உப்பு, கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கடுகு கருவேப்பிலை தாளிப்பு கொடுத்துடலாம். கொழுக்கட்டைக்கு இந்த சட்னி சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you friends.